தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கின் ராஜினாமாவை ஏற்ற ஏற்றிருக்கிறார் இங்கிலாந்து அரசர் சார்லஸ். பக்கிங்காம் அரண்மனையிலிருந்து ரிஷி சுனக் வெளியேறியிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன். வணக்கம் ஹரிஹரன். ரிஷி சுனக்கை தொடர்ந்து புதிய பிரதமராக யார் தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது? கூடுதல் விவரங்கள்.
அது அலுவல் பூர்வமா வெளியாகி இருக்கிறது, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். கேர் ஸ்டெமர் பிரிட்டனுடைய புதிய பிரதமராகிறார். சம்பிரதாய பூர்வமான நிகழ்வுகள் மட்டும்தான் நடக்க வேண்டியிருக்கிறது. பிரிட்டனுடைய கான்சர்வேட்டிவ் கட்சி இந்த தேர்தலில் படுதோல்வியை அடைந்ததை தொடர்ந்து ரிஷி சுனக் பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இது பிரிட்டன்ல கான்ஸ்டிடியூஷன் மரபு என்னவென்றால், தோல்வி அடைந்திருக்கக்கூடிய அவுட் கோயிங் கவர்மெண்ட் அதனது தலைவர் பிரதமர் மன்னரை அவருடைய பக்கிங்ஹாம் அரண்மனையில சந்தித்து அவருடைய லாஸ்ட் ஆடியன்ஸை மேற்கொள்வார். மன்னர் கிட்ட எங்களுடைய கட்சி தோல்வியுற்றிருக்கிறது, அதனால் என்னுடைய ராஜினாமாவை சமர்ப்பிக்கின்றேன் என்று சொன்னவுடன் மன்னர் அதை ஏற்றுக்கொள்வார். அந்த மரபின்படி ரிஷி சுனக் பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு சென்று மன்னர் சார்ல்ஸை சந்தித்து தன்னுடைய ராஜினாமாவை சமர்ப்பித்திருக்கிறார். மன்னரும் அதை ஏற்றுக்கொண்டு பக்கிங்ஹாம் அரண்மனை அதை அலுவல் பூர்வமாக ரிஷி சுனக்குடைய ராஜினாமாவை மன்னர் ஏற்றார் என்று அறிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பக்கிங்ஹாம் அரண்மனையிலிருந்து ரிஷி சுனக் வெளியேறி இருக்கிறார் தன்னுடைய மனைவி அக்ஷதா மூர்த்தியிலிருந்து உடன். சோ இந்த தருணத்துல ரிஷி சுனக் பிரிட்டனுடைய பிரதமர் அல்ல. இன்னும் சில வினாடிகள்ல பக்கிங்ஹாம் பக்கிங்ஹாம் அரண்மனையிலிருந்து இன்னும் matter of minutes or few minutes Buckingham அரண்மனையிலிருந்து இன்னொரு அறிவிப்பு வரும். அதாவது புதிய பிரதமராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய கேர் ஸ்டேமரோடு ஆடியன்ஸ் மேற்கொள்வார். அவர் ஆட்சி அமைக்கிறதுக்கான உரிமையை மேற்கொள்வார். அதை மன்னரிடம் கோருவார். மன்னர் அதை ஏற்றுக்கொண்டு the people have spoken, அதனால நான் உங்களை பிரிட்டனுடைய புதிய பிரதமராக அறிவிக்கின்றேன் என்று சம்பிரதாய பூர்வமாக கேர் ஸ்டேமரை அறிவிப்பார். அந்த அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்துல பக்கிங்ஹாம் அரண்மனையிலிருந்து வரும். நம்ம நாட்டில எல்லாம் வந்து வெஸ்ட்மின்ஸ்டர் சிஸ்டத்தை பிரிட்டனை தொடர்ந்துதான் நம்ம வந்து நம்முடைய அரசு அமைப்பை ஃபாலோ பண்றோம் என்றாலும் கூட நம்ம நாட்டுல வந்து ஒரு பதவியேற்பு விழா என்பதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு பதவியேற்பு விழாவெல்லாம் அங்க கிடையாது. மன்னர் நியமிப்பதுதான் பிரதமர். மன்னர் ராஜினாமாவை ஏற்று அறிவித்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்துல புதிய பிரதமராக லேபர் கட்சியுடைய தலைவரான கேர் ஸ்டேமரை அறிவிக்க இருக்கிறார் பிரிட்டனுடைய அரசர் சார்ல்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சற்று நேரத்துல அந்த அறிவிப்பை எதிர்நோக்கலாம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
தன் எல்லையை காத்திட எந்த எல்லைக்கும் போகக்கூடிய இந்திய மாவீரனின் கதை போரஸ் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.